Sindhu Bhairavi next week new promo. சிந்துவும் சிவாவும் வீட்டுக்கு வராங்க. அப்போ அன்னபூரணி இருந்துட்டு சிந்து அங்கே நிலமா ஆர்த்தி எடுத்து உள்ளே கூப்பிட்றாங்க. ஏன்னா உங்களை விட்டு ஒரு கெட்ட சனியை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்த்தியெல்லாம் எடுத்து உள்ளே கூப்பிட்றாங்க. மகா இருந்துட்டு கோவமா இருந்துட்டு இருக்காங்க. ஐஷு இருந்துட்டு அம்மா இந்த சிந்துவை நம்மளால ஒன்றுமே பண்ண முடியலையேம்மா, இப்படி ஆகிப்போச்சேம்மான்றாங்க. ஒவ்வொரு முறையும் அவளை ஏதாச்சும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நினைக்கும் போதெல்லாம் இப்படி ஆகுதேம்மா அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. இங்கே பாரு ஐஷு, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக அவங்க நம்ம கிட்ட மாட்டுவாங்க. அம்மா இப்படியே தாம்மா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஆனால் அந்த சிந்துவை நம்மளால ஒன்றும் பண்ண முடியல பார்த்தலன்றாங்க. ஏன்டி நீ அப்படி சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக நமக்கு நினைச்ச மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நம்ம பொறுமை இருந்து தான் ஆகணும் ஐஷு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள வந்து பூஜை ரூம்ல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே எப்படியோ எங்களை விட்டு ஒரு கெட்ட சக்தி போச்சுன்னு நினச்சிக்கிறோம், இனிமேல் இப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்றாங்க. சிந்து ஏதோ வந்து தெரியாம சில விஷயங்கள் நடந்துடுச்சு, அதனால பழைய விஷயங்களை நினைச்சு நீ ரொம்ப கவலைப்பட வேண்டாம் சரியான்றாங்க. இனி இருக்கிற அந்த வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறமே தவிர இதை பத்தி யோசிக்க வேண்டாம். சரிங்க தானே, அவன் என்னை காதலிச்சான் அப்படி இப்படின்னு சொன்னது தான் என்னால் ஏற்றுக்க முடியல, நான் போய் அப்படி பட்டவளான்றாங்க. அதுதான் சிவாவே நம்மளன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் ஏமா சிந்து நீ கவலைப்பட்டுட்டு இருக்கான்றாங்க. இங்க பார், நீ எப்படிப்பட்டவன் எங்களுக்கு உன்னை பத்தி தெரியாத, நான் அப்படி இருக்கும் போது நாங்கள் எப்படி உன்னை சந்தேகப்படுவோம் நீ நினைச்சு சொல்லுன்றாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் சந்தேகப்படலை, அதனால நீ அப்படி நினைக்கவும் நினைக்காதன்றாங்க. எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும், அது இதுன்னு சொல்லிட்டு நீ எதை பற்றியுமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, மனசை விட்டு நீ இது பண்ணிக்கோ, அதை விட்டு அதே நினச்சி நீ ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்பவே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. சரி நீ போய் ரூமில் ரெஸ்ட் எடுன்றாங்க. பாவம் சிந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறா, அவ கஷ்டமெல்லாம் போய் சிவா கூட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு அன்னபூரணி நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அன்னபூரணி, நீ என்ன சந்தோஷமா இருக்கணும் அந்த சிந்து நினைச்சாலையும் நான் விட போறதில்லைன்னு மகா பிளான் பண்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.